எல்லாருக்கும் வணக்கம். Rudhran's Rangoli சேனலை பார்க்க வந்தமைக்கு ரொம்ப நன்றி. நடுவில் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு கோலம் போடுற வீடியோஸ் இல்லை, நீங்களே கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பீங்கள்ல, சாரி ஃபார் that. இன்னிலேருந்து நம்ம ரெகுலராக கோலம் வீடியோஸை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் அந்த டிசைன்ஸை கற்றுக்கிட்டு உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு கோலங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று அழகாக பெருசாக ஒரு ரங்கோலி கோலம், இன்னொரு கோலம் சின்னதாக டெய்லி யூஸ்க்கான கோலம். கண்டிப்பாக இந்த ரெண்டு டிசைன்ஸ் உங்கள் வீட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி பல டிசைன்ஸ் பல இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் Rudhran's Rangoli சேனலை கண்டினியூவாக வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை புது வியூவர்ஸ் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க கோலம் வந்து ரங்கோலி கோலம். இதோட ஸ்டார்டிங் புள்ளி வந்து ஃபைவ் கிராஸ் த்ரீ தான். கண்டிப்பாக இந்த கோலம் உங்கள் வீட்டில் விசேஷ நாட்களில் போட்டு உங்கள் வீட்டோட அழகை இன்னும் அழகுபடுத்துங்க. சரி வாங்க நம்ம அடுத்த கட்டத்துக்கான வீடியோவில் போய் பார்ப்போம். எப்பயுமே கோலம் போடும்போது கடவுளோட மந்திரத்தை மனசில் சொல்லிக்கிட்டே கோலம் போடுங்கன்னு நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான பெனிஃபிட்ஸை நான் பிஃபோர் வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். தெரியாதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க்கை தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால தான் நான் வீடியோஸில் கோலத்தை மட்டும் உங்களுக்கு காமிக்காமல் நான் சொல்கிறதில்ல அபிராமி அந்தாதியோட பாடல்களையும் சொல்லி அதுக்கான விளக்கத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். நூறு பாடல்களை ஆல்மோஸ்ட் நம்ம சிக்ஸ்டீன் முடிச்சிருக்கோம். ரிமைனிங் பாடல்களை ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்ப்போம். அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி ரெண்டு பாடல்களை பற்றி பார்ப்போம்.
பதினேழு. முக்காலமும் உணரும் திறன் உண்டாக. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளிமுதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அளியேன் அறிவளவிற்கள வானத திசையமே. விளக்கம்: கிளி போன்றவளே தாயே, உன்னை நினைந்து வழிபடும் அடியார் மனத்தினிலே சுடர் விட்டு பிரகாசிக்கும் ஒளியே, அவ்வாறு ஒளிரும் ஒளிக்கு நிலையாக இருப்பவளே, ஒன்றுமே இல்லாத அண்டமாகவும் அவ்வண்டத்தினின்று ஐம்பெரும் பூதங்களாகவும் விரிந்து நின்ற தாயே, எளியேனாகிய என் சிற்றறிவுக்கு நீ எட்டுமாறு நின்றதும் அதிசயமாகும். பதினெட்டு. கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமைய அதிசயமான வடிவுடை யாழ் அரவிந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமான தபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக அன்றோவாம பாகத்தை வவ்வியதே. விளக்கம்: அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக் கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தையுடையவள், கொடி போன்றவள். அவள் கணவன் முன்பு ஒருநாள் மன்மதனின் வெற்றிகளையெல்லாம் தோல்வியாக நெற்றிக் கண்ணை திறந்து பார்த்தார். அப்படிப்பட்டவரின் மனத்தையும் குழையச் செய்து அவருடைய இடப்பாகத்தை கவர்ந்து கொண்டாள் வெற்றியுடைய தேவி.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் அழகான ரெண்டு கோலங்களையும் அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல்களை பற்றியும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. மேலும் இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்க Rudhran's Rangoli சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூவாக வீடியோஸை பாருங்கள்.